வணக்கம் ஆன்மீக ரசிகர்களே. ஜனவரி 4வது வாரம் விண்வெளியில் ஒரு மகா மாற்றத்தை நிகழ்த்தப் போகிறது. ஜனவரி 23ஆம் தேதி செவ்வாய் கும்ப ராசிக்குள் நுழைவதும், ஜனவரி 26ஆம் தேதி 14 ஆண்டுகளுக்குப் பிறகு நெப்டியூன் கிரகம் மேஷ ராசிக்குள் அடியெடுத்து வைப்பதும் உங்கள் வாழ்வின் திசையை மாற்றும் முக்கிய நிகழ்வுகளாகும். இந்த வாரத்தின் 12 ராசிகளுக்கான பிரத்யேக மற்றும் அதிரடி பலன்கள் இதோ. மேஷம், 14 ஆண்டு கனவு நனவாகும். ஜனவரி 26இல் உங்கள் ராசிக்குள் நுழையும் நெப்டியூன் உங்கள் சிந்தனையில் ஒரு புரட்சியை ஏற்படுத்தும். 14 ஆண்டுகளாக தள்ளிப்போன ஒரு பெரிய லட்சியம் அல்லது ஒரு கனவு திட்டம் இந்த வாரம் உயிர் பெறும். நீங்கள் யார் என்பதை காட்டும் ஒரு புதிய பிம்பம் சமூகத்தில் உருவாகும். ரிஷபம், உத்தியோகத்தில் ஒரு மெகா திருப்பம். பணியிடத்தில் நீங்கள் இதுவரை சந்தித்த தடைகள் விலகி ஒரு பெரிய புரமோஷன் அல்லது வெளிநாட்டு நிறுவனத்துடன் ஒப்பந்தம் ஏற்படும். உங்கள் நிதானம் மற்றவர்களை வியக்க வைக்கும். மேலதிகாரிகளே வியக்கும் வண்ணம் ஒரு சிக்கலான வேலையை மிக எளிதாக முடிப்பீர்கள். மிதுனம், கல்வி மற்றும் ஆராய்ச்சி வெற்றி. உயர்கல்வி பயிலும் மாணவர்களுக்கு இந்த வாரம் ஒரு பொற்காலம். சரஸ்வதி ஜெயந்தி ஜனவரி 23 அன்று நீங்கள் தொடங்கும் புதிய பாடநெறி அல்லது ஆராய்ச்சி உங்களுக்கு உலகளாவிய அங்கீகாரத்தை பெற்றுத்தரும். நீண்ட நாட்களாக தேடிய ஒரு அரிய தகவல் அல்லது ரகசியம் இந்த வாரம் உங்களுக்கு கிடைக்கும். கடகம், அதிகாரப்பூர்வ பதவி உயர்வு. குடும்பம் மற்றும் சமூகம் என இரண்டு இடங்களிலும் உங்கள் கௌரவம் கூடும். ஒரு அமைப்பின் தலைவராக அல்லது நிர்வாக குழுவின் முக்கிய உறுப்பினராக நீங்கள் நியமிக்கப்பட வாய்ப்பு உள்ளது. தலைமை பண்பு உங்கள் அடையாளமாக மாறும். உங்கள் சொல்லை பலரும் கேட்பார்கள். சிம்மம், திருமண மேளம் மற்றும் ஒப்பந்தம். கூட்டு முயற்சிகளில் நீங்கள் எதிர்பார்க்காத வெற்றி கிடைக்கும். தொழிலில் புதிய பார்ட்னர் அமைவது அல்லது திருமண பேச்சுவார்த்தைகள் ஒரு சுபமான முடிவுக்கு வருவது இந்த வாரத்தின் ஹைலைட். தனி மனிதனாகச் சாதித்ததை விட ஒரு துணையுடன் சேர்ந்து இந்த வாரம் பெரும் லாபம் ஈட்டுவீர்கள். கன்னி, நிர்வாகத் திறமையால் வெற்றி. வேலைச்சுமை அதிகரித்தாலும் அதை நீங்கள் திறமையாக கையாளுவீர்கள். பழைய கடன்கள் அல்லது வருமான வரி தொடர்பான சிக்கல்களுக்கு ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்கும். உங்கள் அன்றாட வாழ்க்கையில் நீங்கள் செய்யும் ஒரு சிறிய சிஸ்டம் மாற்றம் உங்கள் சேமிப்பை உயர்த்தும். துலாம், கலையுலகில் புதிய ஜாக்பாட். கலை, இசை மற்றும் எழுத்துத்துறையில் இருப்பவர்களுக்கு இது ஒரு மறக்க முடியாத வாரம். நீங்கள் உருவாக்கிய ஒரு படைப்பு மிகப்பெரிய லாபத்தையோ அல்லது தேசிய விருதினையோ பெற்றுத்தர வாய்ப்புள்ளது. காதல் வாழ்க்கையில் ஒரு உற்சாகமான திருப்பம் ஏற்பட்டு மனம் மகிழ்ச்சியில் திளைக்கும். விருச்சிகம், சொத்து மற்றும் ஆவணச் சரிபார்ப்பு.
ரியல் எஸ்டேட் துறையில் இருப்பவர்களுக்கு இந்த வாரம் சாதகமாக இருக்கும். பழைய சொத்து பத்திரங்கள் அல்லது சட்ட சிக்கல்கள் சுமூகமாக முடியும். புதிய வாகனம் வாங்கும் யோகம் உண்டு. உங்கள் வீட்டிற்கு தேவையான ஒரு பெரிய எலக்ட்ரானிக் அல்லது ஆடம்பர பொருள் வாங்குவீர்கள். தனுசு, பேச்சாற்றலால் பெரும் லாபம். நீங்கள் ஒரு மேடையில் பேசும் பேச்சோ அல்லது ஒரு நேர்காணலோ உங்கள் பொருளாதார நிலையை உயர்த்தும். மீடியா மற்றும் மார்க்கெட்டிங் துறையில் இருப்பவர்களுக்கு புதிய கிளைண்டுகள் கிடைப்பார்கள். உங்கள் கம்யூனிகேஷன் திறமையால் ஒரு பெரிய நிதி நெருக்கடியிலிருந்து தப்பிப்பீர்கள். மகரம், தங்க நகை மற்றும் ஆபரணச் சேர்க்கை. உங்கள் ராசியில் நிலவும் சுக்கிரனின் தாக்கம் உங்களுக்கு பொன் பொருள் சேர்க்கையை தரும். விலை உயர்ந்த ஆபரணங்கள் அல்லது ஒரு சொகுசு பொருளை முதலீடாக வாங்குவீர்கள். வங்கியில் உங்கள் வரவு செலவு கணக்கு பன்மடங்கு உயர்ந்து மன நிம்மதியை தரும். கும்பம், நீங்களே ஒரு பிராண்ட். செவ்வாய் உங்கள் ராசிக்குள் வருவதால் உங்களுக்குள் ஒரு வீரமான ஆற்றல் பிறக்கும். யாரிடமும் எதிர்பார்க்காமல் சுயமாக ஒரு தொழிலை தொடங்கி அதில் முதல் வாரத்திலேயே வெற்றியை காண்பீர்கள். உங்கள் பெயரை கேட்டாலே ஒரு அதிகாரம் மற்றும் மரியாதை உருவாகும் அளவிற்கு உங்கள் செல்வாக்கு உயரும். மீனம், தெய்வீக வழிகாட்டுதல். ஆன்மீக தேடலில் இருந்தவர்களுக்கு ஒரு தெளிவு பிறக்கும். ஒரு மறைந்திருந்த நபர் அல்லது குரு மூலம் உங்கள் வாழ்க்கையின் ஒரு பெரிய சிக்கலுக்கு தீர்வு கிடைக்கும். தான தர்மங்களில் ஈடுபடுவீர்கள். பொதுநல அமைப்புகளில் உங்கள் பங்களிப்பு பாராட்டப்படும். மனதிற்கு பிடித்த ஒரு புனித பயணம் அமையும். உங்கள் காலை இனிதாகட்டும். மேலும் தகவலுக்கு Devaboomi சேனல் ஆங்கிலம் மற்றும் தமிழில் பாருங்கள். நன்றி.